ஹாய் ஹலோ welcome verse. நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. மகளும் மனைவியும் சேர்ந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கொடுக்குற கிஃப்ட்டுனால வந்து விஜயோட வாழ்க்கையே வந்து புதுவிதமாக வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் வந்து நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து டயர்டாக வந்து அந்த கார் ஷெட்லேருந்து வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கார் ஷெட்லேருந்து வந்து வீட்டுக்கு வந்து திரும்புறாரு. வீட்டுக்கு வந்து திரும்பின இடத்துல வந்து அந்த கார் ஷெட்டில் என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன மாதிரியான கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சாரோ அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து சொல்கிறதுக்கு வந்து ஒரு இடம் கிடையாது. ஆனால் வீட்டில் வந்து சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் இல்லை. ஏன்னா சொன்னாலே வந்து மனைவி வந்து கஷ்டப்படுவாங்க, பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு வேலைக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு காலையில் வந்து கிளம்புனாரு. அந்த மாதிரியான ஒரு வேலை வந்து செய்கிறேன், இந்த மாதிரியான ஒரு வேலை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனைவிக்கிட்டேயும் வந்து சொல்லி சொன்னது கிடையாது. சரி ஓகே, எப்படியோ ஒரு வேலை வந்து கிடைச்சிருச்சு, அந்த வேலையை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் முன்னேறணும், வாழ்க்கையில் வந்து முன்னேறாமல் இப்படி தத்தியாக வந்து இருந்துட்டுமே, நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து முன்னேறின பணத்தை சொத்து எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு இப்படி வந்து எல்லாத்துக்குமே வந்து அனாதையாக வந்து நின்றுட்டுருக்குமே, இப்போ ஒரு மனைவி ஒரு குழந்தை வந்து இருக்குது, நம்ம இவங்க ரெண்டு பேரையும் வந்து எப்படி வந்து கரை சேர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்கனே அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் தான் இவருக்கு இந்த வேலை வந்து கிடைச்சிது. இந்த வேலையை வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வராரு. வந்து என்ன ஆச்சுங்க, எதுக்காக வந்து இவ்வளோ டயர்டாக வந்து வந்திருக்கீங்க, என்ன இதெல்லாம் வந்து ரொம்ப அழுக்கழுக்காக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனைவி வந்து கேட்கும். அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனைவி வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஓகே மல்லி, நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்ததும் வந்து கையில் வந்து அடிபட்டிருக்கு. அந்த அடியை வந்து பார்த்த உடனே வந்து அதுக்கு வந்து காயம் காய காயம்பட்ட இடத்துல வந்து மருந்து வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் எய்ட் இதுக்கிட்ட எடுத்து வந்து ஏதோ ஒரு மருந்து அந்த வீட்டில் இருக்கிற இடத்துல வந்து ஏதோ ஒரு மருந்தை வந்து எடுத்து இந்த மருந்தை வச்சா காயம் வந்து சரியாக போயிடும் அப்படின்ற ஒரு சொல்லே வந்து போதும் அந்த இடத்துல விஜய்க்கு. ஆனால் இருந்தாலே வந்து மருந்தை வந்து எடுத்து வந்து அடிப்பட்ட இடத்துல வந்து வச்சாங்க பார்த்தீங்களா, அதாங்க வந்து மல்லி. ஒரு மனைவின்றது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வச்சுட்டாங்க. மனைவியாக ஆனால் சாணத்துலேருந்து மல்லி வந்து புரிய வச்சாங்க. சரி ஓகே, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா குட்டி இருந்து தூக்க கலக்கத்தில் வந்து சாப்பிடாம உங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாவும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யாருமே வந்து சாப்பிடல அந்த வீட்டில். விஜய் வந்து வந்து சாப்பிட வரையும் வந்து நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிடாம இருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த டைமில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா குட்டி இருந்துட்டு, டாடா எங்களுக்கு வந்து ஒரு கேண்டில் லைட் டின்னர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் வந்து இப்போ எந்த நிலமையில இருக்கேன், இப்போ வந்து எங்கே வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயோட மனசுக்குள்ளே வந்து தோன்றுது. என்னது இப்பயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆச்சரியமாக வந்து கேட்குற மாதிரி வந்து கேட்குறாரு. ஏன்னா இப்போ என் குழந்தை வந்து கேட்டு நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொன்னது கிடையாது. ஆனால் இப்போ வந்து முடியாதுன்ற சொல்லி சொல்கிறதுக்கான இடத்துலையும் இல்லை, ஆமாம் போகலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிற இடத்துலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து குழப்பத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப யோசிக்காதீங்கடாடா, நாங்கள் வந்து நாங்கள் தான் கேண்டில் லைட் டின்னர் தான் கேட்டோம், ஆனால் உங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு வந்து நாங்கள் வந்து சொல்லி சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் அப்படியே வெட்ட வெளிச்சத்தில் நிலாவை வந்து பார்த்துக்கிட்டு அந்த நிலாவுடைய அழகை வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வர்ணித்து அந்த இடத்துல வந்து ஒரு கேண்டில் லைட் டின்னர் வந்து அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மனைவியும் மகளும் சேர்ந்து விஜய்க்காக, ஒரு தந்தைக்காக வந்து ஒரு புருஷனுக்காக வந்து ஏற்பாடு பண்ண கேண்டில் லைட் டின்னர் தான் அது. அந்த டின்னர் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய்ஃபுல்லாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. அப்படி வந்து அந்த சர்ப்ரை சர்ப்ரைஸாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு உள்ளே இருந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டே வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்னது நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவருக்கு வந்து சர்ப்ரைஸாக ஆகிடுச்சு. என்ன இதெல்லாம் புதுசாக இருக்குது, நம்ம மல்லியா எப்படியெல்லாம் வந்து பண்ணுறது, நம்ம மல்லி வந்து எப்பயுமே வந்து நம்ம மேலே வந்து அக்கறையாக தான் இருப்பாள், ஆனால் நம்ம தான் அவன் மேலே வந்து அக்கறையாக இல்லாமல் இருந்தோம், ஆனால் இருந்தாலுமே வந்து நமக்கு எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஷாக் ஆகிட்டு நிற்கிறாரு. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும், அவங்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாறணும், எவ்வளோ ஒரு மாற்றத்தை வந்து உண்டாக்கியிருக்காங்க நமக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து மாறத்துக்கு வந்து ட்ரை பண்ணுறாருங்க. சரி ஓகே சூப்பர் விஜய், நீங்கள் வந்து மாறத்துக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணை மூடிக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட கண்ணை வந்து பொத்திக்கிட்டாங்க. அப்படியே வந்து கண்ணை மூடிக்கிட்டே வந்து மேலே வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் வந்து போட்டு அந்த இடத்துல மேலே ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு சென்டரில் ஒரு கேண்டிலை வந்து வச்சுட்டு விஜய்க்கு வந்து இப்போ திறங்க கண்ணை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்லவும் மல்லி வந்து கண்ணை வந்து திறக்கவும் விஜய் வந்து பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து ஆச்சரியப்படுறாரு. ஒரு அப்படியே வந்து முப்பத்தி ரெண்டு பள்ளியும் வந்து காட்டுறாரு. என்னுடைய குழந்தை வந்து பண்ணியிருக்காங்க, என்னுடைய மனைவி வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி ஓகே சூப்பர் விஜய், இது வந்து உங்களுக்கு வந்து எப்பயுமே இந்த மாதிரி வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த வீட்டில் இருக்கும்போதே வந்து அவங்க வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் தான் அதை வந்து ரிசீவ் பண்ணுற இடத்துல வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து புரிய வந்திருக்கும். சரி ஓகே, ரொம்ப ஜாலியாக நிலாவை வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கு வந்து ஊட்ட சொல்கிறாங்க. நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு மல்லிக்கு வந்து ஊட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபியெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக வந்து இருக்காங்க. ஆனால் இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல தான் வந்து வேலைக்கு வந்து போனார் நம்ம விஜய். அந்த வேலையை வந்து பிடுங்கிக்கிறதுக்காக அந்த இடத்துலையும் வந்து ராஜேஸ்வரி வந்து கார் சர்வீஸ்க்காக வந்து வராங்க. கார் சர்வீஸ்க்காக வந்து வர இடத்துல வந்து விஜய் வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து அந்த கார் சர்வீஸ் சென்டரை வந்து கேவலமாக வந்து பேசிவிட்டு அந்த ஓனரையும் வந்து கேவலமாக வந்து திட்டிட்டு போகிறாங்க. உடனே வந்து அந்த ஓனர் வந்து விஜய் வந்து வேலையை விட்டு தூக்க போகிறாரு. அதுதான் வந்து நடக்க போகுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.